உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 3ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 சோமவாசனம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள், சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 8 மணி முதல் 9:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 11 மணி முதல் 12:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 12:30 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், உத்திரம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள் இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் நிறைவு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, லக்னத்திற்குண்டான அதிர்ஷ்ட எண்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் எந்த நம்பர் அதிர்ஷ்டமானது நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்களா, ஐயா எண் கணிதத்தை பற்றி சொல்லுங்க ஐயா, நியூமலஜியை பற்றி சொல்லுங்க. நியூமலஜி என்ற ஒரு பகுதி ஜோதிடத்தில் இருக்குது, நிறைய பேருக்கு நீங்கள் பார்க்குறீங்க, அதை பற்றி பேசுங்க. அதிர்ஷ்ட கல்லை பற்றி பேசுங்க, அதிர்ஷ்ட பேரை பற்றி பேசுங்க, அதிர்ஷ்ட நிறங்களை பற்றி, இதை பற்றியெல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன், தொடர்ந்தும் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு எண்கணிதம் சம்பந்தமான ஒரு விஷயம், உங்களுடைய லக்னத்திற்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் எது, அதிர்ஷ்டம் இல்லாத எண் எது என்றதை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். முதல்ல ஆழமாக பிடிச்சுக்கொள்ளுங்கோ, உங்களுடைய லக்னத்துக்குத்தான் இன்றைக்கு சொல்கிறேன். ராசி வேறு, லக்னம் வேறு. ரெண்டும் மேசன் ரிஷபம் மிதுனம் கடகம்னு தான் ராசியும் போகும், மேசன் ரிஷபம் மிதுனம் கடகம்னு தான் லக்னமும் போகும். உங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்னம் என்பதை பார்த்துக்கொள்ளுங்க.
இன்றைக்கு நான் பேச போகிற விஷயம் உங்களுடைய ராசி அல்ல லக்னம். ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டமான எண்களை பற்றி நான் பேசவில்லை. உங்களுடைய லக்னத்திற்கு அதிர்ஷ்டமான ராசியை விட லக்னம்தான் எண்கணிதத்தில் நிறைய வேலை செய்யுது. உங்களை லக்னத்தை பேஸ் பண்ணித்தான் இந்தந்த லக்னக்காரர்களுக்கு இந்தந்த நம்பர் அதிர்ஷ்டமானது என்பதை பற்றி பேச போகிறேன். சரி, இந்த அதிர்ஷ்டமானதை எழுதி கொள்ளுங்க, பேப்பர் பேனை வச்சுக்கொள்ளுங்க. அதிர்ஷ்டமான நம்பரை வச்சு என்ன பயன்படுத்துவது? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, 9ஆம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம்ண்டா 9ஆம் தேதி வார தேதியை நீங்கள் நல்ல விஷயத்துக்கு புதிய முயற்சிகளுக்கு 9ஆம் தேதியை பயன்படுத்தலாம். ரெண்டாவது 18ஆம் தேதி, 18 8 1 9. அப்போ 18ஆம் தேதி நீங்கள் புதிய முயற்சி செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு லொச்சுக்கு போகிறீங்க, ரூம் எடுத்து தங்க போகிறீங்க. எனக்கு ஐயா சொல்லியிருக்கார் 9ஆம் நம்பர் நல்ல, 9ஆம் நம்பர் உள்ள ரூமில் நீங்கள் போய் தங்கினீர்களாக இருந்தால் உங்களுக்கு அதனால் நன்மைகள். அந்த ரூமில் தங்கி என்ன வேலை செய்கிறீங்களோ அது நல்லதாக இருக்கும். ஏதோ ஒரு கார் வாங்க போகிறோம், 9ஆம் நம்பர் வர மாதிரி ஒரு காரை வாங்கும். ஒரு வாகனம் வாங்க போகிறோம், ஒரு வீடு கட்ட போகிறோம், 9ஆம் நம்பர் வாரது. இப்படித்தான் அதிர்ஷ்ட திகதி அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்துவதாய். இப்போ விஷயத்துக்கு வருவோம். லக்னம் தான் சொல்லுறேன், ராசி அல்ல லக்னம். மேஷ லக்னக்காரர்களுக்கு 9ஆம் எண் அதிர்ஷ்டமானது. மேஷ லக்னக்காரர்கள் 9ஆம் எண், அது மேச ராசி அல்ல, நீங்கள் மேச ராசிக்காரர்கள் இதை எடுத்துக்கொள்ளாதீங்க. மேச லக்னக்காரர்களுக்கு 9ஆம் எண் அதிர்ஷ்டமானது. 5ஆம் நம்பரை நீங்கள் தவிர்த்து கொள்ளுவது நல்லது. 5ஆம் நம்பர் உங்களுக்கு கூடாது. அடுத்தது நான் ரிஷப லக்னம் ஐயா, இடப லக்னம் அல்லது ரிஷபம் இடபம் ரெண்டும் ஒன்று தான். 6ஆம் நம்பர் அதிர்ஷ்டமானது. ரிஷப லக்னக்காரர்களுக்கு 6ஆம் நம்பர் அதிர்ஷ்டமானது. நீங்கள் வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இதெல்லாம். இன்னும் சில விஷயத்தை நான் இடையிடையே சொல்லித்தான். பேங்கில் ஒரு அக்கௌண்ட் துறக்கக்குள்ள மேனேஜரை போய் சந்தித்து ரிஷப லக்னக்காரர்கள் எனக்கு 6ஆம் நம்பர் வார மாதிரி, அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை கூட்டினா 6 வரணும், அப்படி எனக்கு ஒரு அக்கௌண்ட்டை திறந்து தாங்கன்னு கேளுங்க. அதே மாதிரி மிதுன லக்னக்காரர்களுக்கு 5ஆம் நம்பர் சிறந்தது. 2, 7 இந்த நம்பர்களும் சிறந்தது. மிதுன ராசி அல்ல, மிதுன லக்னக்காரர்களுக்கு 5ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் சிறந்தது. இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லித்தாரேன். நீங்கள் ஃபோன் எடுக்க போறீங்க, ஃபோனிலேருந்து அதாவது நம்பர் ஒரு சிம் கார்டு எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு டெலிஃபோன் நம்பர் ஒன்று வரும்.
இதையும் நீங்கள் கம்பெனியில் போய் கேட்டு என்னுடைய நம்பர், நான் ரிஷப மிதுன லக்னம் ஐயா, மிதுன லக்னம் தம்பி, எனக்கு 5ஆம் நம்பர் வர மாதிரி ஃபோன் நம்பரை செட் பண்ணித்தாங்கோ, அல்லது 2ஆம் நம்பர் உங்களுக்கு ஒரு சாய்ஸ் தருவாங்க, ஒரு 4 நம்பர், அதை கூட்டி பாருங்க. அந்த நம்பர் எல்லாம் 5 2 7 வர மாதிரி மிதுன லக்னக்காரர்கள் செட் பண்ணி கொள்ளுங்க. ரைட். நான் கடக லக்னம் ஐயா, சந்திரனுடைய லக்னம் கடக லக்னம், ராசி அல்ல லக்னம். கடக லக்னக்காரர்கள் எழுதி வச்சு கொள்ளுங்கோ. 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் உங்களுக்கு சிறந்தது. 7ஆம் நம்பர் லக்கி 7 என்று சொல்வார்கள். 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் கடக லக்னக்காரர்கள். நான் ஒரு வாகனம் வாங்க போகிறேன், வாகனத்துக்கு எழுத்து இருக்குது, முன்னுக்கு 3 ஆங்கில எழுத்து, பின்னுக்கு 4 டிஜிட்டில் ஒரு நம்பர். இதை முன்னுக்கு ஆங்கில எழுத்து, இதெல்லாம் கூட்டினா 2ஆம் நம்பர் வந்தால் கடக லக்னக்காரருக்கு நல்ல, 7ஆம் நம்பர் வந்தால் கடக லக்னக்காரர்களுக்கு 2 7. நான் சிம்ம லக்னம் ஐயா, சிம்ம லக்னக்காரர்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. 1 5 நல்லது. பேங்க் அக்கவுண்ட் நம்பராக இருக்கலாம், ஃபோன் நம்பராக இருக்கலாம், அல்லது ரூம் நம்பராக இருக்கலாம், அல்லது புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய திகதிகளாக எந்த விதத்தில். அதுக்காக ஐடென்டி கார்டு நம்பரை போய் எப்படி எடுக்கலாமா? அது எடுக்கலாம். பாஸ்போர்ட் நம்பர் அப்படி எடுக்கலாமா? எடுக்கலாம். ஆனால் பிளேனில் போய்க்கல சீட் நம்பரை உங்களால் முடிந்தால் தேர்வு செய்து கொள்ளுங்கள். நான் சிம்ம ராசி 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பரில் சீட் நம்பர் எடுக்கிறது நல்லது. 1 5 சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசியில் சிம்ம லக்னக்காரர். 3ஆம் நம்பரை சிம்ம லக்னக்காரர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. 3ஆம் நம்பர் வேண்டாம். கன்னி லக்னம் ஐயா, நான் கன்னி லக்னக்காரர்கள் 2 5 6 நன்மையான நண்பர்கள். 2 5 6 கன்னி லக்னக்காரர்களுக்கு 2 5 6 நம்பர்கள் வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த நம்பர்களை உடைய, அதாவது ஒருத்தர் பிறந்திருக்கார், அவர் வந்து 16ஆம் தேதி பிறந்தார். அப்போ 6 3 7, 7ஆம் நம்பர்காரன் எனக்கு என் கன்னி லக்னக்காரருக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் இல்லை என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒருத்தர் 2ஆம் தேதி பிறந்திருக்கார், கன்னி லக்னக்காரருக்கு 2ஆம் நம்பர்காரர் சேருவார், அவரோட ஒத்துப்புவார். 5ஆம் நம்பர்காரர் ஒத்துப்புவார், 6ஆம் நம்பர்காரர் ஒத்து. 1 3 8 கூடாது. யாருக்கு? கன்னி லக்னக்காரர்களுக்கு 2 5 6 ஒத்துப்போகும், 1 3 8 கூடாது. அடுத்தது துலா லக்னக்காரர்களுக்கு 6ஆம் நம்பர் அதிர்ஷ்டமான நம்பர். துலா லக்னம், நீங்கள் துலா லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு 6ஆம் நம்பர் அதிர்ஷ்டம். 3 9 வந்து கொஞ்சம் மிடில், நடுத்தரமாக கூடாதுன்னு இல்லை, நடுத்தரம். ஆனால் 6 தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு 1 3 9 அதிர்ஷ்டம் எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ.
விருச்சிக லக்னக்காரர்களுக்கு 1 3 9 உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். 2 5 8 தீமை. விருச்சிக லக்னக்காரர்கள் 2 5 8 தீமை, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. 1 3 9 தான் உங்களுக்கு நல்லா. தனுசு லக்னக்காரர்களுக்கு இது ஒரு பொது பலன். தனுசு லக்னக்காரர்களுக்கு 3 9 ரொம்ப விசேஷமானது. 3ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் தனுசு லக்னக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திகதிகள், நன்மை செய்யக்கூடிய எண்கள். நீங்கள் வீட்டு நம்பர், வாகன number, phone number, bank account number, room number, seat number, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்பரை தேர்ந்தெடுக்கல இதை பாருங்க. தனுசு லக்னக்காரர்களுக்கு 3 9. 2 6 7 1 தீர்மை. 2ஆம் நம்பர் தீமை, 6ஆம் நம்பர் தீமை, 7ஆம் நம்பர் தீமை, 1ஆம் நம்பர். தனுசு லக்னக்காரர்களுக்கு 2 6 7 1 தீமை, 3 9 நல்லா. மகர லக்னக்காரர்கள் சனீஸ்வரனை லக்னாதிபதியாக கொண்ட மகர லக்னக்காரர்களுக்கு 8ஆம் நம்பர் நல்லது, 9ஆம் நம்பர் கூடாது. நீங்கள் மகர லக்னக்காரர்களாக இருந்தால் பொதுவாக 8ஆம் நம்பர் கூடாது என்று சொல்லுவினோம். ஆனால் மகர லக்னக்காரர்களுக்கு 8ஆம் நம்பர் நல்லம். சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பார். சனி உங்களுக்கு கொடுக்கிற கிரகம். 9ஆம் நம்பர் கூடாது. கும்ப லக்னக்காரர்கள், நான் கும்ப லக்னம் ஐயா, கும்ப லக்னத்தில் கும்ப ராசி அல்ல கும்ப லக்னம். 3 9 இந்த 2 நம்பரும் கும்ப லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செய்யக்கூடிய எண்கள். எழுதி வச்சுக்கொள்ளுங்க. கும்ப லக்னக்காரர்கள், கும்ப ராசி அல்ல லக்னக்காரர்கள், 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர். 1 2 5 6 தீமை. 1ஆம் நம்பர் கூடாது, 2ஆம் நம்பர் கூடாது, 5ஆம் நம்பர் கூடாது, 6ஆம் நம்பர். 1 2 5 6 தீமை. மீன லக்னக்காரர்கள், கும்ப லக்னம் போய் மீன லக்னம், நான் மீன லக்னம், ராசி அல்ல லக்னம். 2 3 9 மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர்கள். மீன லக்ன ராசி அல்ல லக்னக்காரர், மீன லக்னக்காரர்கள் 2 3 9 அதிர்ஷ்டமான நம்பர்கள். 1 5 6 தீமை கூடாது. 1ஆம் நம்பர் கூடாது, 5ஆம் நம்பர் கூடாது, 6ஆம் நம்பர் கூடாது. என்ன நேர்களே, உங்களுடைய லக்னத்துக்கு அதிர்ஷ்டமான எண்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய தினம் தெரிந்து கொண்டீர்கள். நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.